இந்த இலைய பாருங்க, இது வந்து பயிர்ல மெக்னீசியம் பற்றாக்குறையா இருக்கிறதுனால ஏற்பட்ட அறிகுறி. இந்த மெக்னீசியம் கொடுக்கறதுக்கு மெக்னீசியம் சல்பேட் அப்படிங்கிற உரம் வந்து பரவலா பயன்படுத்தப்படுது. அதனால இந்த மெக்னீசியம் சல்பேட் அப்படின்னா என்ன, இந்த மெக்னீசியம் சல்பேட் உரம் எப்படி உருவாயிருக்கு, இந்த மெக்னீசியத்தோட முக்கியத்துவம் என்ன, இந்த மெக்னீசியம் வந்து பயிர்ல இல்லை அப்படின்னா என்னென்ன பிரச்சனைகள் வரும், இந்த மெக்னீசியம் இல்லாததுனால பயிர்ல ஏற்பட்ட பிரச்சனைகளை எப்படி சரி செய்யறது, இந்த மாதிரி மெக்னீசியம் பத்தி அடிப்படையா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதல்ல மெக்னீசியம் சல்பேட் என்றால் என்ன? மெக்னீசியம் சல்பேட் அப்படிங்கிறது ஒரு வேதியியல் மூலக்கூறு தான். இதுக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா மெக்னீசியம் இருக்கு, சல்ஃபர் இருக்கு, ஆக்சிஜன் பிராணவாயு இருக்கு. இதை நம்ம தெளிவா பிரிச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த மெக்னீசியமும் சல்ஃபரும் ஒரு இரண்டாம் நிலை சத்து. இரண்டாம் நிலை சத்து அப்படின்னா நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம், இது மூணும் பேரிட்ட சத்து. இதுக்கு அடுத்தபடியா பயிருக்கு அதிகமா தேவைப்படுற சத்துக்களை தான் இரண்டாம் நிலை சத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். இரண்டாம் நிலை சத்துக்கள் எது எது அப்படின்னா கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர். இப்ப இந்த மெக்னீசியம் சல்ஃபேட்ல நமக்கு மெக்னீசியமும் கிடைக்கும், சல்ஃபரும் கிடைக்கும். ஆனா கால்சியமும் சல்ஃபரும் உள்ள உரம் பத்தி நம்ம சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த உரத்தோட பேர் உங்களுக்கு தெளிவா ஞாபகம் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த வீடியோலயே நம்ம சல்ஃபர் பத்தியும் பேசியிருக்கோம், கால்சியம் பத்தியும் பேசியிருக்கோம். அதனால மற்ற ரெண்டு இரண்டாம் நிலை சத்துக்களையும் தவிர்த்துட்டு இந்த வீடியோல நம்ம மெக்னீசியம் பத்தி மட்டும்தான் நம்ம பேச போறோம். முதல்ல இந்த மெக்னீசியம் சல்பேட் எப்படி உருவாயிருக்கு அப்படிங்கிறத பத்தி ஆரம்பிப்போம். இந்த மெக்னீசியம் சல்பேட் பாத்தீங்க அப்படின்னா மெக்னீசியம் ஆக்சைடு எம்ஜிஓ அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் H two S O four அடர் கந்தக அமிலம் இல்லைன்னா சல்ஃபியூரிக் அமிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுத்தையும் ஒன்றிணைக்கிறது மூலமா உருவாகிற ஒரு பொருள் தான் இந்த மெக்னீசியம் சல்பேட். இந்த மெக்னீசியம் சல்பேட் உருவாகிறப்ப தண்ணியும் சேர்ந்து உருவாகும். இந்த தண்ணியை வந்து நம்ம செப்பரேட் பண்றதுக்காக இந்த மெக்னீசியம் சல்பேட்டை வந்து கிறிஸ்டலா மாத்துவாங்க. இப்ப இந்த மெக்னீசியம் சல்பேட் பாத்தீங்க அப்படின்னா அப்படியே சீனி மாதிரியே இருக்கும். நம்ம கடையில வாங்கணும் அப்படின்னா கிறிஸ்டலா மாத்துவாங்க. அதுக்கப்புறமா அதுல கொஞ்சம் தண்ணி இருக்கும். அதுக்கப்புறம் அந்த தண்ணியில இருந்து பிரிச்சு அதை ஃபில்டர் பண்ணி நமக்கு வந்து அதை கடைசியா கிறிஸ்டலா மாத்தி நமக்கு பேக் பண்ணி தான் தராங்க. இது கிறிஸ்டல் வடிவம், அதாவது இந்த சீனி மாதிரி மட்டும்தான் இருக்கும் அப்படின்னா கிடையாது. இது வந்து ஃபிளேக்ஸ், அதாவது சின்ன சின்ன பவுடர் மாதிரி இருக்கும்ல, அந்த வடிவத்துலையும் இருக்கும். இல்லை அப்படின்னா டிஏபி வருது பார்த்தீங்களா, கிரானுவல் ஃபார்ம், அந்த ஃபார்ம்லையும் இருக்கும். யாருக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி மேனுஃபேக்சர் பண்ணிக்கிறாங்க. ஸோ இப்படி தான் மெக்னீசியம் சல்பேட் உருவாகுது. மேக்ஸிமம் நம்ம ஊரில் உள்ளது எல்லாமே அந்த சீனி ஃபார்மில், கிறிஸ்டல் ஃபார்மில் உள்ளது தான் நமக்கு வந்து கிடைக்கிது. இது வரைக்கும் பார்த்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவையும் லைக் பண்ணிக்கோங்க. இந்த மெக்னீசியத்தோட பயன்கள் என்ன?
இந்த மெக்னீசியத்தோட ஒரு சின்ன பயன் பற்றி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். சின்ன பயனில் ரொம்ப முக்கியமான பயன். பின்னாடி இருக்கிற இந்த தென்னங்கன்று எல்லாமே பச்சையாக இருக்கிறதுக்கு காரணமே பச்சையம் அப்படிங்கிற குளோரோஃபில் அப்படிங்கிற ஒரு நிறமி தான். ஸோ அந்த நிறமி உருவாகிறதுக்கு ஒரு முக்கியமான மூலக்கூறு எது அப்படின்னா இந்த மெக்னீசியம் தான். இந்த மெக்னீசியம் இல்லை அப்படின்னா பச்சையம் அப்படிங்கிறது சரியாக உருவாகாது. இந்த பச்சையத்தை நீங்கள் ஆழமாக உள்நோக்கி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குள்ளே வந்து ஒரு மெக்னீசியத்தை சுற்றி தான் நாலு நைட்ரஜன் ஒன்றா உட்காந்துருக்கும். அடுத்த பயன் வந்து ஃபோட்டோசிந்தசிஸ், அதாவது ஒளிச்சேர்க்கை. ஒளிச்சேர்க்கை அப்படின்னா ஒளிச்சேர்க்கை மூலமாக தான் தாவரங்கள் வந்து உணவை உற்பத்தி பண்ணுது. அந்த உணவை உற்பத்தி பண்ணுறதுக்கு பச்சையம் அப்படிங்கிறது ரொம்பவுமே முக்கியம். இந்த பச்சையத்தோட செயல்பாடு இந்த ஒளிச்சேர்க்கையில் என்ன அப்படின்னா ஒளி ஆற்றல், அதாவது சூரியனில் வர்ற அந்த ஃபோட்டான்ஸை இழுத்து ஒளி ஆற்றலை வந்து வேதி ஆற்றலாக மாற்றுது. நம்ம பச்சையாக சாப்பிட்ற காய்கறிகள், பழங்கள், தானியங்கள் எல்லாத்துக்குமே இந்த ஒளிச்சேர்க்கை மூலமாக கிடைக்கிறது தான். ஸோ நமக்கு உணவு உற்பத்தி ஆகணும் அப்படின்னா ஒளிச்சேர்க்கை நடக்கணும். ஒளிச்சேர்க்கை நடக்கிறதுக்கு பச்சையம் வேணும். பச்சையம் உருவாக மெக்னீசியம் வேணும். ஸோ எந்த அளவுக்கு மெக்னீசியம் முக்கியம்னு தெரிஞ்சுக்கோங்க. சரி, இது மட்டும்தான் இதோட பயனா அப்படின்னு கேட்டால் இன்னமும் இருக்கு. கார்பன் டை ஆக்சைடு இந்த பயிருக்குள்ள இருக்கிறப்ப அதை வந்து அங்கக கரிமமாக மாத்துறதுக்கு சில நொதிகள் இருக்கு. அந்த நொதிகள் எல்லாத்தையுமே ஒர்க்காக வைக்கிறதுக்கு இந்த மெக்னீசியம் அப்படிங்கிறது தேவைப்படுது. ஸோ அது மூலமாக தான் நமக்கு இந்த அங்கக கரிமம் வந்து தாவரங்கள் மூலமாகவும் கிடைக்குது. அடுத்த பயன் தான் இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமான பயன், சத்துக்களை உள்ள இழுத்துக்கிறது. ஒரு தாவரத்துல அந்த சத்துக்களை வந்து வேர் வழியா எடுத்துக்கணும் அப்படின்னா அதுக்கு மெக்னீசியம் அவசியம். இப்ப அந்த சத்தை எடுத்து மற்ற பாகங்களுக்கு கடத்தி விடுறதுக்கும் இந்த மெக்னீசியம் அவசியம். ஆஹ் இப்ப உதாரணத்துக்கு சொல்ல போனா நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம், அதுக்கப்புறம் நுண்ணூட்டச்சத்துல வந்து அயனு, மாங்கனீஸு, இது எல்லாத்தையுமே பயிர் ஒழுங்கா எடுத்துக்கிறதுக்கு மெக்னீசியம் அவசியம். அதே மாதிரி இது ஒவ்வொரு திசுக்களுக்கும் போய் சேர்றதுக்கும் இந்த மெக்னீசியம் அப்படிங்கிறது ஒரு அடிப்படையான தேவையா இருக்கு. ஸோ ஒரு தாவரத்துல பார்த்தீங்க அப்படின்னா பச்சையம் உருவாகிறதுக்கே மெக்னீசியம் அவசியம். அந்த மெக்னீசியம் இருந்தால் தான் ஒளிச்சேர்க்கை நடக்கும், ஒளிச்சேர்க்கை இருந்தால் தான் மகசூல் கிடைக்கும். அதனால ஒளிச்சேர்க்கை நடக்கவும் மெக்னீசியம் அவசியம். கார்பன் டை ஆக்சைடை அங்கக கரிமமாக மாற்ற மெக்னீசியம் அவசியம். சத்துக்களை மண்ணுலேருந்து எடுத்துக்கவும் அதை ஒவ்வொரு திசுக்களுக்கும் மாற்றி விடுறதுக்கும் இந்த மெக்னீசியம் அவசியம். இந்த மாதிரி ரொம்ப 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 முக்கியமான பணிகளை இந்த மெக்னீசியம் வச்சிருக்கு. ஸோ மெக்னீசியம் பற்றாக்குறையால் என்னென்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத அடுத்த பாயிண்ட்ல பார்ப்போம். First chlorosis. இப்போ இந்த மெக்னீசியத்தோட அறிகுறி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல பழைய இலையில தான் தெரியும். கீழே இருக்கிற, இப்போ நீங்கள் நெல்லை பார்த்துட்டீங்க அப்படின்னா நெல்லை வந்து கீழே இருக்கிற தாள்களில் தான் முதல்ல அறிகுறி தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா தான் மேலே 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 போக ஆரம்பிக்கும்.
இப்போ இதுல மெக்னீசியம் பற்றாக்குறையால முக்கியமா வர்ற பிரச்சனை என்ன அப்படின்னா குளோரோசிஸ். இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான். இப்போ இதுல ரெண்டு நரம்பு இருக்கு பாத்தீங்களா? இங்க ஒரு நரம்பு இருக்கு, இங்க ஒரு நரம்பு இருக்கு. ரெண்டு நரம்புக்கு இடையில உள்ள பகுதி மட்டும் இப்படி மஞ்சளா மாறுது அப்படின்னா அதுக்கு பேரு தான் குளோரோசிஸ். ஸோ இப்போ இது வந்து குளோரோசிஸ், இது ஆரம்ப நிலையில வர்ற பிரச்சனை. இதுவே இந்த பிரச்சனை வந்து ரொம்ப முத்தி போயிடுச்சு அப்படின்னா இன்டர்வெய்னல் குளோரோசிஸ் அப்படின்னு ஒரு பிரச்சனை வரும். அதாவது இப்ப இந்த நரம்பு இருக்கு பாத்தீங்களா, இந்த நரம்பு மட்டும்தான் பச்சையா இருக்கும். அதே மாதிரி இந்த சைட்ல ஒரு நரம்பு எல்லாமே பச்சையா இருக்கும். ஆனா மொத்த இலையுமே மஞ்சளா மாறி போயிடும். அதுக்கு பேர் தான் இன்டர்வெய்னல் குளோரோசிஸ். இந்த பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா பயிர்ல உள்ள திசுக்கள் சாகிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்கு. ஸோ பயிர்ல வந்து வளர்ச்சி அப்படிங்கிறது சுத்தமா இருக்கவே இருக்காது. வளர்ச்சி ஒரு பக்கம் இருந்தாலும் ஒளிச்சேர்க்கை நடக்கிறதுக்கே மெக்னீசியம் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஒளிச்சேர்க்கை இல்லைன்னா மகசூலே கிடைக்காது. ஸோ மெக்னீசியம் வந்து உங்க பயிர்ல குறைஞ்சு போயிருச்சு அப்படின்னா அந்த இடத்துல மகசூல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் பாதிக்கு பாதி குறைய ஆரம்பிக்குது. அதனால மெக்னீசியம் டெஃபிஷியன்சியை வந்து கொஞ்சம் அலட்சியமா எடுத்துக்க வேணாம். சரி, இந்த மெக்னீசியத்தால வர்ற பிரச்சனையை எப்படி சரி செய்யறது? ஒரு ஏக்கருக்கு பத்துல இருந்து இருபது கிலோ மெக்னீசியம் சல்ஃபேட்டை நீங்க வயல்ல வீசி விடலாம். இதை நீங்க அடியுரமாகவும் போடலாம், இல்லை அப்படின்னா நடவு பண்ணிட்டு மொத உரம் போடுறப்பையும் இந்த மெக்னீசியம் சல்ஃபேட்டை போடலாம். மெக்னீசியம் சல்ஃபேட்டை போடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை சாயில் டெஸ்ட் எடுத்துக்கிறது நமக்கு நல்லது. ஏன்னா அப்பதான் நமக்கு வந்து மண்ணில் என்ன சத்து இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். ஒருவேளை மெக்னீசியம் வந்து மண்ணில் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னா நம்ம அந்த இடத்துல மெக்னீசியம் சல்ஃபேட்டை போடுற மாதிரி தான் இருக்கும். ஒரு ஏக்கருக்கு பத்துல இருந்து இருபது கிலோ தேவைப்படும். இதுவே பயிர் வளர்ந்ததுக்கு அப்புறம் அந்த பிரச்சனை வருது அப்படின்னா அந்த இடத்துல மைக்ரோஃபிக்ஸ், இப்போ கிராப்ஸ் கார்டன்லேயே மைக்ரோஃபிக்ஸ் அப்படின்னு இருக்கு. இதுல வந்து எல்லா நுண்ணூட்டச்சத்துக்களுமே கலந்து ஒரு கலவையா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நுண்ணூட்டச்சத்துக்கள் கலந்த கலவையிலேயே உங்களுக்கு மெக்னீசியம் கலந்துருக்கும், கால்சியம் கலந்துருக்கும், மாங்கனீஸ் கலந்துருக்கும், இரும்பு கலந்துருக்கும். இந்த மாதிரி எல்லா நுண்ணூட்டச்சத்துக்களையுமே நீங்கள் மேலே ஒரு ஃபோலியர் ஸ்ப்ரேவா, அதாவது மேலே வந்து இலைவழி தெளிப்பாக நீங்கள் கொடுத்தரலாம். ஸோ இது மூலமாகவும் மெக்னீசியத்தால் வர்ற பிரச்சனையை நம்மளால் தடுக்க முடியும். ஸோ அந்த வீடியோட சுருக்கம் என்ன அப்படின்னா, மெக்னீசியம் சல்ஃபர் ஆக்சிஜன் மூலமாக மெக்னீசியம் சல்ஃபேட் உருவாயிருக்கு. இது வந்து மெக்னீசியம் ஆக்சைடையும் சல்ஃபியூரிக் ஆசிடையும் கலந்து உருவாகிறப்ப இந்த மெக்னீசியம் சல்ஃபேட் உருவாகுது. அதுக்கப்புறம் அதை கிறிஸ்டல் பண்ணி நமக்கு பேக் பண்ணி அனுப்பி விட்றாங்க. அதுக்கப்புறம் இது வந்து எதுக்கு பயன்படுதுன்னா பச்சை உருவாக பயன்படுது. பச்சையாக இருந்தால் தான் ஒளிச்சேர்க்கை நடக்கும், ஒளிச்சேர்க்கை இருந்தால் தான் மகசூல் கிடைக்கும். அதே மாதிரி மற்ற சத்துக்களை பயிர் எடுத்துக்கிறதுக்கும் இந்த மெக்னீசியம் அவசியம். ஒருவேளை இது இல்லை அப்படின்னா ஒரு இலையில உள்ள ரெண்டு நரம்புக்கு இடைப்பட்ட பகுதி அப்படிங்கிறது மஞ்சள் ஆக ஆரம்பிக்கும். நீங்க அதை கவனிக்காம விட்டுட்டீங்க அப்படின்னா முத்துன ஸ்டேஜ் இன்டர்வெனல் குளோரோசிஸ் நிலைக்கு போயிடும். அதாவது நரம்பு மட்டும் பச்சையா இருக்கும், இலை எல்லாமே மஞ்சளா போயிடும். இது மூலமா பயிருக்கு தேவையான ஒளிச்சேர்க்கை அப்படிங்கிறது சீராக நடக்காது. இதனால மகசூல் அப்படிங்கிறது டோட்டலாக அடி வாங்கிரும். அது மட்டும் இல்லாம ஏ பயாட்டிக் ஸ்ட்ரெஸ்ஸஸ், அதாவது வறட்சி, தண்ணி உப்பு தண்ணியா இருக்கிறது, வெப்பநிலை வந்து அதிகரிக்கிறது, நீங்கள் ஒழுங்காக தண்ணி பாய்க்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி தாவரங்களுக்கு வெளிப்புற காரணிகளால் வர்ற பிரச்சனைகளை தாங்கிக்கிறதுக்கும் இந்த மெக்னீசியம் அவசியம். ஸோ அதனால் மெக்னீசியம் இல்லை அப்படின்னா பயிர் சாகிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்குது. இதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னா, சாயில் டெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு ஏக்கருக்கு பத்துலேருந்து இருபது கிலோ மெக்னீசியம் சல்ஃபேட்டை அடி உரமாக கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா ஃபஸ்ட்டு உரம் கொடுக்குறப்ப நம்ம சேர்த்து கொடுக்கலாம். இது உங்களுக்கு பயிரில் வந்து வளர்ந்ததுக்கப்புறம் தெரிய வருது அப்படின்னா மைக்ரோஃபிக்ஸ் மாதிரி நுண்ணூட்டு டானிக்குகளை மேலே ஸ்ப்ரே பண்ணுறது மூலமாக இதை நம்ம தவிர்க்கலாம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.